நீண்ட நாளாக வெளிநாடு போகணும்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், விசாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாஸ்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்த முயற்சிகள் வெற்றி அடையலை, வெளிநாட்டு அமைப்புகளுக்காக வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் மேசராசி நேயர்கள் அநேகருக்கு உங்கள் சுயஜாதக அமைப்பின்படியும் வெளிநாட்டுக்கான அமைப்பு இருந்தால் தாராளமாக வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். ரெகுலரான வாழ்க்கையினுடைய வழக்கமான வாழ்வினுடைய பாதை ஒரு சிலருக்கு அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், தத்துவ ரீதியாக இருக்கலாம், உங்களுடைய மன நிலைப்பாடாக இருக்கலாம், கொள்கையாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் ஒரு டீவியேஷனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு சேர் ஒரு ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. இந்த ஏழரை சனியில் விரயச்சனி அப்படிங்கிறது மூன்றை விரயம் செய்யும். ஒன்று கால விரயம், இன்னொன்று பொருள் விரயம், இன்னொன்று உங்களுடைய உழைப்பு விரயம். இந்த இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும், சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது பத்து சதமானத்திற்கு மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள், பத்து சதமானம் இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான், சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு ரெண்டு பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். இரண்டாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த இரண்டே கால ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் மேச ராசி நேயர்களே, மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்ச்சியில ஏழரை சனி என்கின்ற அமைப்பு உங்களுக்கு தொடங்குகிறது.
உடனே ஏழரை சனி அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் ஒரு பயம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அது ஏழரை சனியானாலும் அட்டம சனியானாலும் அர்த்தாஷ்டம சனியானாலும் அதோடைய பலம் பத்து சதமானம். அது நன்மையை செய்தாலும் தீமையை செய்தாலும் அந்த பத்து பர்சன்ட்டுக்குள்ளதான் அப்படிங்கிறத நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு இப்ப நம்ம பதிவுக்குள்ள போகலாம். சரிங்க, இந்த சனியின் பெயர்வின் மூலமாக பனிரெண்டாம் வீட்டிற்கு மேசராசி நேயர்களுக்கு உங்களுக்கு விரயச்சனி அமைப்புகளை தற்பொழுது சனி வருகின்றார். இது முதல்ல எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக நீண்ட நாள் கனவுங்க. என்னங்க நீண்ட நாள் கனவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நாளாக வெளிநாடு போகணும்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், விசாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பாஸ்போர்ட்டுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த முயற்சிகள் வெற்றி அடையலை, வெளிநாட்டு அமைப்புகளுக்காக வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில மேசராசி நேயர்கள் அநேகருக்கு உங்கள் சுயஜாதக அமைப்பின்படியும் வெளிநாட்டுக்கான அமைப்பு இருந்தால் தாராளமாக வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். இரண்டாவது, வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டில் தான் தேடுறேன், வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு ஒரு முறையாவது போயிடணும்னு நினைக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அல்லது வெளிமாநில வேலை வாய்ப்புகளுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். நல்ல அமைப்பு உண்டு. ஆக சொந்த ஊரை விட்டு பறக்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் அநேக சுப விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. ஆக கையில் ஏதாவது பணம் வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு நல்ல பண வரவு வருது, இல்லை ஒரு அமௌண்ட் லம்பா வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியம் இருக்குன்னா அதை செஞ்சு விட்டுறணும். இல்லை ஏதாவது வீடு கட்டணும் அந்த மாதிரியான சுப விஷயங்களை செய்யணும் அப்படின்னா செஞ்சிடணும். இல்லை நகை ஆபரணங்கள் வாங்கி வச்சோன்னா வாங்கி வச்சிடணும். அதாவது உங்கள் கையில் இருக்கின்ற பணத்தை ஒரு சுப விரயங்களாக மாற்றுவதற்கு இந்த சனி பெயர்வு சிறப்பு. இல்லைன்னா அது வீண் விரயமாக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ முதல்ல நன்மைகளை பார்த்துருவோம். ஆக சுப விரயங்கள் செய்கின்ற காலகட்டம். அதற்கு நீண்ட நாளாக ஏதாவது பழைய வீடு பூசாமல் இருக்குங்க, இல்லை இந்த பழைய வீடு வேலை தொடங்கி அப்படியே முடிக்கப்படாமல் இருக்குங்க அப்படிங்கிற நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதற்கு இந்த விரய செலவுகளை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் நிறைய பொது வாழ்க்கையில பேரெடுத்து கொடுக்கும், நிறைய பொது வாழ்க்கையில உங்களை ஈடுபடுத்தும், பல நண்பர்களின் நட்பு வட்டாரங்களை அறிமுகப்படுத்தும். சரிங்களா? ஊர் வேலையெல்லாம் எடுத்து செய்ய வச்சு ஓரளவுக்கு நல்ல பேரை உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய ரெகுலரான வாழ்க்கையினுடைய வழக்கமான வாழ்வினுடைய பாதை ஒரு சிலருக்கு அது தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப ரீதியாக இருக்கலாம், தத்துவ ரீதியாக இருக்கலாம், உங்களுடைய மன நிலைப்பாடாக இருக்கலாம், கொள்கையாக இருக்கலாம்.
எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் ஒரு டீவியேஷனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு சேர் ஒரு ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. நிறைய பேருக்கு ஆன்மீக மார்க்கங்களில் நல்ல மதிப்பு மரியாதை அல்லது ஆன்மீக மார்க்கங்களில் நல்ல ஈடுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இன்னும் சொந்த ஊரை விட்டு வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி பெரிய தொந்தரவுகளை செய்யாது, மாறாக நன்மையை தான் அதிகமாக செய்யும். சரிங்களா? இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் சிறப்புங்க. ஏங்க இந்த கல்யாணம் குழந்தை பாக்கியத்தை பற்றியே நீங்கள் சொல்லலையே அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த திருமணமும் குழந்தை பாக்கியமும் உங்களுடைய சுய ஜாதகம் நன்றாக பலமாக இருந்தால் கிடைச்சிரும். ஏழரை சனியில தான் நிறைய பேருக்கு கல்யாணமே முடியும். அதனால் நீங்கள் ஏழரை சனி தொடங்கிடுச்சே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் தவறான முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. தாராளமாக முயற்சிகள், திருமணத்திற்கான அமைப்பும் கைகூடி வரும், புத்திர பாக்கியத்திற்கான அமைப்பும் நன்றாகவே உண்டு. சரிங்களா? சரி, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான இடங்கள். கவனமாக இருக்கணும், எங்கையா எச்சரிக்கையா இருக்கணும், அதை சொல்லுங்க தம்பி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, முதல் இடம் இந்த ஏழரை சனியில் விரயச்சனி அப்படிங்கிறது மூன்றை விரயம் செய்யும். ஒன்று கால விரயம், இன்னொன்று பொருள் விரயம், இன்னொன்று உங்களுடைய உழைப்பு விரயம். இந்த மூன்றையும் விரயப்படுத்தி கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த கால விரயம் எப்படி சார் கால விரயம் பண்ணும்? பள்ளி பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்போ ஏழரை சனி தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. டுவெல்த்து முடிப்பார், அழகாக ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேருவார். ரெண்டு மாதம் ஆகும், எனக்கு இது பிடிக்கல அப்படின்றவர். பாருங்க, ரெண்டு மாதம் போயிடுச்சு, அகாடமிக் இயர் வந்து அட்மிஷன் க்ளோஸ் ஆயிரும். அதை வேண்டான்னு பேக் அடிச்சுட்டு ஒன் இயர் சும்மா இருப்பார், கட்டின பணமும் வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய பிள்ளைகள் தடுமாறுவாங்க. அப்போது மேசராசிக்கார பிள்ளைகள் இப்போ காலேஜ்லாம் சேர போகிறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு முன்கூட்டியே ஒரு தெளிவாக சிந்தித்து அதில் சேர்றது நல்லது. இல்லைன்னா பாதி பேர் சேர்ந்துட்டே புலம்பிக்கிட்டே ஒன் இயர் கழிச்சு டிஸ்கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த தொந்தரவுகள்லாம் தவிர்த்துக்கிடணும். அது பண விரயத்தையும் ஏற்படுத்தும், கால விரயத்தையும் ஏற்படுத்தும். சரிங்களா? ரெண்டாவது, உங்களுடைய உடல் நலனில் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அதுதான் உங்களுடைய உழைப்பு விரயம் அல்லது உடல் விரயம் அல்லது ஆற்றல் விரயம். அதனால உடல் நிலை அமைப்புகளில் சிறியவர் முதல் பெரியவர் வரை சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். மூன்றாவது, பொருள் விரயம். இந்த காலகட்டம் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, சுப விரயங்கள் செய்வதற்காக கையில் இருக்கின்ற பணங்களை செலவு செஞ்சிடறது நல்லது. இல்லைன்னா இந்த மாதிரி மருத்துவ செலவுகள், தேவையில்லாத தொழில் பண்றேன்னு போயிட்டு முதலீடு போட்டு அதில் அகலக்கால் வச்சு தொந்தரவுகள் ஆகிறது. அன்பு நண்பர்களே, இக்காலகட்டம் பொருளாதார அமைப்புகளில் ஒரு பெரிய உச்சநிலைக்கான காலகட்டம் கிடையாது. ஒரு சராசரியான பொருளாதாரத்தையே கொஞ்சம் சிரமப்பட்டு நகர்த்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குங்க. ஆக எக்காரணம் கொண்டும் இருக்கின்ற தொழிலில் பெரும் முதலீடுகளை போட்டு அகலக்கால் வைப்பது, இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு மாற நினைக்கிறது, அல்லது புதிதாக தெரியாத ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுங்க. நான் தொழில் பண்ண வேணாம்னு சொல்ல, அதை மினிமைஸ்டா கரெக்டாக பண்றது நல்லது. அகலக்கால் வைக்காதீர்கள்.
அதான் பாயிண்ட், சரிங்களா? அதனை அடுத்ததாக உத்தியோக அமைப்புகள், இந்த வேலையை ஜம்ப் பண்ற பழக்கம் இந்த காலகட்டத்தில் நிறைய வரும். இந்த வேலையை விட அந்த வேலைக்கு போகலாம், அந்த வேலையை விட இந்த வேலைக்கு போகலாம்னு. ஒரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இருக்கிற வேலையை விடணும், இல்லைன்னா வேலை கிடைக்கிறது சிரமமா போயிடும். பார்த்து இருந்துக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த ஊர் பொது விஷயங்கள்ல போய் ஈடுபடுறது, இந்த கோயில் வேலையில ஈடுபடுறது, இந்த ஊருக்கு வந்து நிறைய சீர்திருத்தங்கள் பண்றது, ஏதாவது ஒரு நன்மைக்கான அமைப்புகளை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பொது விஷயம் பொது விஷயம்னு போயிட்டு குடும்பத்துல கவனம் செலுத்த மாட்டீங்க. அதனால குடும்பத்தில் குழப்பங்களும் கருத்து முரண்பாடுகளும் ஏற்படும், வாழ்க்கை துணையோட அல்லது வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட. ஆக அன்பு நண்பர்களே, சமூக பணி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வீட்டின் பணியும் முக்கியம் என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டும் இந்த காலகட்டங்கள். ஆக இந்த இடங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் முன்பின் தெரியாதவர்கள்கிட்ட இந்த பண பரிவர்த்தனைகள் வேண்டாம். ஏன்னா இது பண பிரச்சனையையும் ஏற்படுத்தும், அதனால் உறவு பிரச்சனையும் ஏற்படுத்தும். பார்த்து இருந்து கொள்வது நல்லது. படிக்கின்ற பிள்ளைகள் கொஞ்சம் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்கள்லாம் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இடங்கள், சரிங்களா? என்ன பரிகாரம் செய்யலாம்ங்க? இப்ப நம்ம எங்கெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னோமோ அந்த இடங்கள்லாம் அவசரப்படாம நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது தான் ஒரு நல்ல பரிகாரம். அதாவது நிதானமே பிரதானமாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பரிகாரம். அதை தாண்டி தெய்வ வழிபாடுகள் என்று சொல்லுகின்ற பொழுது இறைவன் கால பைரவ பெருமானை மாதத்தில் ஒரு முறை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்வது நமக்கு ஒரு நல்ல மன பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சிந்தனை தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க. ஆனால் நிதானமான செயல்பாடுகளோடு இருப்பதே தலை சிறந்த பரிகாரம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து மேசராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.